Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் வளம் பெருகச் செய்து நீ கேட்ட வரத்தை உனக்கு அள்ளி கொடுக்க உன் தாய் Adhiparashakthi உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள். என் செல்ல குழந்தையே, இந்த நேரத்தில் மன மாற்றங்கள் உனக்கு நிகழப்போகின்றது. என் குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்திருந்தாயே, அந்த மனமாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. உன்னுடைய மனம் குளிரத்தான் போகிறது. நம்ப முடியவில்லையா? சொல்கிறேன் கேள். ஒவ்வொரு முறையும் விளக்கேற்றும் பொழுதும் அந்த விளக்கை சுற்றி இருக்கும் எதிர்மறை சக்திகள் எதிர்க்கப்படுகிறது. தீப ஜோதியில் உள்ள நேர்மறை சக்தி அங்கு பரப்பப்படுகிறது. எதிர்மறை சக்திகளோடு விளக்கேற்றுபவர்களின் மனதிலுள்ள அங்கீகாரம், ஆணவம், அகந்தை, பதற்றம், கோபம் என்று எல்லா எதிர்மறை விளைவுகளும் சேர்ந்தே எரிக்கப்படுகிறது. அந்த விளக்கேற்றும் சூழலில் ஒரு தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். உன்னுடைய வீட்டில் நீ ஏற்றும் விளக்கும் இதுவரை உன் வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், துயரங்கள், சிக்கல்கள் என்று எல்லா தடைகளும் எரிக்கப்பட போகிறது. எல்லாமே என்னும் சொல் என்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போகவிருக்கிறது. உனக்கான ஒரு அதிசயம் வந்து கொண்டிருக்கின்றது. என்னை நம்பு குழந்தையே, நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நான் நிகழ்த்தப் போகிறேன். நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனதிலும் இன்று முதலே, இந்த மாலை முதலே, இதை கேட்கும் நேரத்திலேயே பல மனமாற்றங்கள் நிகழப்போகிறது. நம்பிக்கை இழந்து சோகத்தோடு உன்னுடைய மனதில் புது நம்பிக்கை பிறக்கப் போகிறது. அதற்கான சில நிகழ்வுகளும் நடக்கப் போகிறது. உன் மனதில் மட்டுமல்லாது நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயே, அந்த இடத்திலிருந்தும் நல்ல பல மன மாற்றங்கள் ஓங்கப் போகிறது. மாற்றங்கள் வந்துவிடாதா என்று நீ ஏங்கி கொண்டிருந்தாயே, அந்த ஏக்கங்கள் இனி உனக்கு தீரப்போகிறது. நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனைகளை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதற்கான பலனை இன்று முதலே நான் உனக்கு தரப்போகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்காக நடத்தி தரப்போகின்றேன். அதை விரைவாக நடத்தி கொடுப்பது உன்னுடைய அன்னையாகிய என் பொறுப்பு. உன் கஷ்ட காலத்தையும் சோதனை காலத்தையும் கடந்து வந்த நீ இனி வசந்தம் நிறைந்த தென்றலாய் மாறும் காலம் வந்துவிட்டது. எப்பொழுதும் ஒன்றை ஞாபகம் வைத்துக்கொள் குழந்தையே, இப்பொழுது இருக்கும் உன்னுடைய நிலைதான் முடிவான ஒன்று என்று நினைத்து விடாதே. இதைவிட மிகச் சிறந்தது உன்னை நோக்கி வர காத்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கை என்றும் இரு பக்கம் இருக்கும் நாணயம் போல. ஆனால் அதில் ஏதோ ஒன்றில்தான் உனக்கென்று தேவைப்படும் பக்கம் இருக்கும். உனக்கான இடம் வரும் வரை உன் பக்கத்திற்காக நீ காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். குழந்தையே, இத்தனை நாள் காத்து கொண்டும் இருந்து விட்டாய். இனி நீ வேண்டுகின்ற பக்கம் வரப்போகிறது. இன்னும் இன்னும் உன்னை நான் காக்க வைக்கிறேன் என்று நீ வருந்தாதே. நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்களை உனக்கு கிடைக்கச் செய்யத்தான் இத்தனை நாள் நான் உன்னை காக்க வைத்தேன். உன்னுடைய பல நாள் கவலைகளுக்கு ஒரு முடிவு வருகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகிறது. நீ நினைத்ததை நினைத்தபடியே நான் நடத்தி தருகின்றேன். நீ எதிலும் தோற்று போக மாட்டாய். எனது குழந்தைகள் தோற்று போனதாக சரித்திரமே கிடையாது. என் பிள்ளையான உன்னை நான் வெறும் கைகளோடு ஒரு பொழுதும் அனுப்ப மாட்டேன். நல்ல பல மாற்றங்களை நீ உணரப் போகின்றாய். உன்னுடைய மனதிலும் மாற்றங்கள் உண்டாகும். உன் வாழ்விலும் பெரும் மாற்றங்கள் உண்டாகும். நல்ல பல செய்திகளை நீ கேட்கத்தான் போகிறாய். நல்ல தகவல்களை நீ எதிர்பார்த்த இடத்திலிருந்து பெறப்போகிறாய். எதை எண்ணி இத்தனை காலங்கள் காத்து கொண்டிருந்தாயோ, இனி ஒரு நொடி கூட தாமதிக்காமல் மிக குறைந்த காலத்தில் உனக்கு அதை நிறைவேற்றி தருகின்றேன். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறிய பிறகு நீ வாழ வந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்ப்பதற்காகவே உன்னுடைய அன்னை நான் காத்திருக்கின்றேன். உன்னுடைய முகம் மலர்ந்து உன் முகத்தில் இருக்கும் அந்த மகிழ்ச்சியை பார்ப்பதுதான் இப்பொழுது உன்னுடைய இந்த அன்னையின் முதல் வேலை. உன் கவலைகளையெல்லாம் மறந்துவிட்டு இன்று முதல் மகிழ்ச்சியாக இரு. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன்னுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். நான் சொல்லும் இந்த விஷயத்தை கவனமாக கேள். இதை மட்டும் நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கை வளம் பெறும். இனிப்பான செய்திகள் உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தையே, எனது வார்த்தைகளை மதித்து எனது இந்த வாக்கினை நீ கேட்க வந்துகிறாய். இதை இப்பொழுது இந்த நொடியில் கேட்டுக்கொண்டிருக்கும் உன்னிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் காரணமில்லாமல் என்னுடைய வார்த்தைகள் உன் கண்களில் படாது. யாரிடம் எதை எப்பொழுது எந்த தருணத்தில் சேர்க்க வேண்டுமோ அதை அவர்களிடம் அந்த நேரத்தில் நான் கொண்டு சென்று சேர்ப்பேன். எனவே எனது இந்த வார்த்தைகள் உன் கண்ணில் பட்டு எனது இந்த வார்த்தைகள் உன் செவிகளில் சேர்ந்து கொண்டிருந்தால் சர்வ நிச்சயமாக இது உனக்காக சொல்லப்பட்டதே. முழுமையாக கேட்டால் முழுவதும் புரியும்.
இப்பொழுது நீ வலிகளோடு தான் போராடி கொண்டிருக்கிறாய். அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். வலியை பொறுத்தார் வாழ்க்கையை வெல்வார். வாழ்க்கையில் சில நேரங்களில் சோர்ந்தும் வாழ் உன்னையே நீ இழந்து கொண்டு இருப்பதாகவும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வேறு எங்காவது போய்விடலாம் போன்று உணரும் நிலை உனக்குள் ஏற்படலாம். குழந்தையே, அனைவரையும் தேடி தேடி சென்ற நீ இப்பொழுதெல்லாம் எனக்கு யாரும் வேண்டாம், தனிமையில் என்னை விட்டுவிடுங்கள் என்று கேட்கும் அளவிற்கு மனமுடைந்து காணப்படுகின்றாய். ஏன் இந்த உலகில் இன்னும் நான் இருக்கிறேன் என்ற மன அழுத்தத்தில் உன்னை நீ வெறுக்க தொடங்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை உண்மையிலேயே அர்த்தமற்றதாக மாறிவிடும். இந்த தருணமே உனக்கு மனச்சோர்வு ஏற்பட துவங்கும். இத்தகைய எண்ணங்களின் ஓட்டத்துடன் இருந்தால் உன்னுடைய மனச்சோர்வு மேலும் ஆழமாக சென்று உன்னை அகல பாதாளத்தில் தள்ளிவிடும். இந்த காலகட்டத்தில்தான் உன்னுடைய எண்ணங்களை நீ கட்டுப்படுத்த வேண்டும். ஒன்று மட்டும் உறுதியாக என்னால் கூற முடியும் குழந்தையே, இந்த நிலையில் உனக்கு நீதான் உதவி செய்து கொள்ள முடியும். அப்படி பிறர் உதவியை நாடியிருந்து உனக்கு நீயே உதவி செய்யாவிட்டால் யாரும் உன்னை உன் மன அழுத்தத்திலிருந்து வெளியில் கொண்டு வர இயலாது. இப்படியான எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை எதிர்த்து நின்று போராடுவது என்பது அத்தனை எளிதல்ல. ஆனால் உன்னுடைய மனதை திசை திருப்புவதன் மூலம் எல்லாவற்றிற்கும் ஒரு ஒளி பிறக்கும். யாரிடம் திருப்ப வேண்டும், எங்கே என் மனதை திருப்ப வேண்டும் என்று கேட்டால் அதற்குத்தான் நான் ஒருத்தி உன் அன்னை அமர்ந்து கொண்டிருக்கிறேனே. உன்னுடைய மனதையும் எண்ணங்களையும் நினைவுகளையும் என்னிடத்தில் திருப்பு. உன் மனம் ஒட்டுமொத்தமாக என்னிடம் குவியட்டும். வேறு எதை பற்றியும் நீ கவலை கொள்ளாதே. உன்னை சுற்றியுள்ள சூழல்கள் எல்லாம் மறந்து என் வழிபாடே முக்கியம் என்று உன் மனதை முழுதாய் என் பக்கம் திருப்பு. என் சன்னிதானத்திற்கு வந்து எனக்கு ஏதேனும் நெய்வேத்தியம் படைத்து எனக்கு நீ நெய் தீபம் ஏற்றி என்னை வழிபட்டால் போதும். உனது சகல விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நான் உனக்கு நல்லதையே நடக்க வைப்பேன். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை இருப்பேன்.
உன்னுடைய இந்த கஷ்டமான வாழ்க்கை மாற வேண்டும் என்றுதான் நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தாய். இதோ உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் சரி செய்து நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன் செல்லமே. அதற்குள்ளாகவே உனக்கு ஏன் இந்த அவசரம்? நீ நினைத்த விஷயம் நினைத்த விதமாக நல்லபடியாக நடக்கப் போகிறது. உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி நீ எட்ட முடியாத காரியங்களையெல்லாம் எட்டி பிடிக்கும்படி செய்ய போகிறேன் செல்லமே. உனக்கான விஷயங்களெல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். உன்னுடைய நம்பிக்கை என்பது ஒரு பொழுதும் வீணாக போகாது செல்லமே. நீ எதை நினைத்தும் கண்ணீர் வடிக்க வேண்டாம். உனக்கானது இன்னும் நடக்கவில்லை, நான் உனக்காக எதுவும் செய்யவில்லை என்று நீ என்னை தவறாக நினைக்க வேண்டாம். இதுவும் சேர்ந்து உனக்கு மனக்கவலை தானே அதிகமாக்கும். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரத்தையும் வேதனைகளையும் உனக்கு வேண்டிய விஷயங்களையும் உன்னுடைய விருப்பங்களையும் என்னிடம் சொல்லிவிட்டு நீ மனநிறைவோடு காத்திருந்தாலே போதும். வெகு விரைவாகவே உனக்கான விஷயங்களெல்லாம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ நினைத்த காரியங்களெல்லாம் கைகூடி வரப்போகிறது செல்லமே. நான் நினைத்ததை என் அம்மா நிச்சயமாக எனக்கு செய்து கொடுப்பாள். என்னுடைய வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நிறைவேற்றி கொடுப்பாள் என்று நீ நம்பிக்கையோடு காத்திருந்தால் மட்டுமே போதும். நீ நினைத்தது நிச்சயமாக நடந்தே தீரும். நினைத்தது நடக்கவில்லை நடக்கவில்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்காதே செல்லமே. நீ சற்றும் எதிர்பாராத தருணத்தில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ முழு மனதோடு என்னை முழுவதுமாக மனதில் நினைத்து கொண்டு வைத்த உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் வெகு விரைவாக நடந்து உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. இதற்கு முன்னால் எத்தனை முறை நீ என்னிடம் கேட்டதையெல்லாம் உனக்கு நான் செய்து கொடுத்திருக்கிறேன். அதை பற்றி கொஞ்சம் யோசித்து பார் செல்லமே. தேவையில்லாமல் நடக்காதோ கிடக்காதோ என்று யோசித்து கவலைப்படாதே. உன்னுடைய ஆசையெல்லாம் நிச்சயம் நிறைவேறும். உன் அம்மா நான் உனக்கு கொடுக்கும் வாக்கு ஒரு பொழுதும் பொய்யாக போகாது செல்லமே. நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. ஒரு பொழுதும் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை சற்றும் குறைத்து கொள்ளாதே. எல்லாம் நன்மையாகத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இப்பொழுது உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களையும் நீ படும் கஷ்டங்களையும் அதன் மூலமாக உன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் நினைத்து வருத்தப்படாதே. எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்று என்னை நம்பு. இப்பொழுது இருக்கும் உன்னுடைய நிலைமையும் கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது. நான் அதை மாற்றத்தான் போகிறேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களெல்லாம் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்க துவங்கும். நீ பட்ட எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் முடிவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது செல்லமே. இனி உன் வாழ்க்கையில் நீ எந்த செயலை செய்தாலும் எல்லாம் வெற்றியாகத்தான் மாறப்போகிறது. உன் அம்மா நான் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எதற்காக நீ பயப்படுகிறாய்? என் பிள்ளையான உன் முகம் வாடி இருப்பதை பார்த்ததால் தான் உனக்கு ஆறுதல் கூற நான் ஓடோடி வந்தேன். ஒரு நிமிடம் என் அருகில் வந்து உட்கார்ந்து என்னை நன்றாக உற்றுப்பார் செல்லமே.
உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து நீ நிச்சயம் தெளிவாக மாறுவாய். எல்லோரிடமும் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறாய். யாருக்கும் ஒரு பொழுதும் எந்த தீங்கும் செய்ய நினைக்கவில்லை. துரோகத்தை செய்ய மனதால் கூட நீ நினைக்கவில்லை. இதிலிருந்தே நீ என் பிள்ளை என்பது உறுதியாகிறதல்லவா? பிறகு எதற்காக உனக்கு இந்த வருத்தம்? உன் அம்மா உன்னை ராஜ கம்பீரத்துடன் இருக்கிறேன். உன் வீட்டில் நான் அமர்ந்திருக்கிறேன். என் பிள்ளையான உனக்கு எதுவும் செய்யாமலாயிருப்பேன். உனக்கு மிகச்சிறந்த பரிசை கொடுக்க ஆசைப்படுகிறேன். அதை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக காத்திருந்தால் வெகு விரைவாக நீ அதை பெற்றுக்கொண்டு மனதார சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம். சில காலமாக நீ நீயாக இல்லை என்று உனக்கு தெரியும். உன் மனதில் பல குழப்பங்களை போட்டு எதற்காக இப்படி வாட்டி வதைத்து கொள்கிறாய் உன்னை நீயே? எல்லாவற்றையும் என்னிடம் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு செல்லமே. உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது. கொஞ்சம் பொறுமையாக காத்து கொண்டிருந்தால் எல்லாம் உனக்கான விஷயங்கள் நல்லபடியாக சீரோடும் சிறப்போடும் நானே நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய மனதில் இருக்கும் குழப்பங்களை எல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு மன மகிழ்ச்சியை நிச்சயமாக நான் தருவேன். Om sakthi, ஓம் Adhiparashakthi.